ரூபம் ஊடக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன் அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை புரட்டாதி 21. ராசிகளுக்கான பலன்கள். மேஷம் கீர்த்தி, ரிஷபம் நன்மை, மிதுனம் சிரமம், கடகம் நஷ்டம், சிம்மம் கவலை, கன்னி பக்தி, துலாம் நட்பு, விருச்சிகம் பாசம், தனுசு வெற்றி, மகரம் ஓய்வு, கும்பம் அமைதி, மீனம் மகிழ்ச்சி. ஆசிய நேரப்படி சுப நேரம் 10:32 முதல் 12:02 வரை. ராகு காலம் 3:02 முதல் 4:32 வரை. யமகண்டம் 9:02 முதல் 10:32 வரை. குளிகை நேரம் 12:02 முதல் 1:32 வரை. ஐரோப்பிய நேரப்படி சுப நேரம் 11:49 முதல் 1:14 வரை. ராகு காலம் 4:03 முதல் 5:28 வரை. யமகண்டம் 10:25 முதல் 11:49 வரை. குளிகை நேரம் 1:14 முதல் 2:39 வரை. கனடா நேரப்படி சுப நேரம் 11:40 முதல் 1:05 வரை. ராகு காலம் 3:56 முதல் 5:21 வரை. யமகண்டம் 10:14 முதல் 11:40 வரை. குளிகை நேரம் 1:05 முதல் 2:30 வரை. ரூபம் ஊடக அன்பர்களுக்கும் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.